முன்ன வெல்லத்தை போட்டுக்கிறோம், எள்ளை போடுறோம், நல்லா நைஸாக குத்தி இடிச்சிக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் எப்பவுமே செய்யக்கூடிய சூப்பரான சத்தான டேஸ்டியான எள்ளுருண்டை தான் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய அவசர காலகட்டத்தில் இதுக்கெல்லாம் எங்கெங்க நேரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. இருந்தாலும் நமக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது வேர்க்கடலை, எள்ளு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை போட்டு பவுடர் பண்ணி சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
1.5 படி கடலக்கொட்டை போட்டுக்கிறோம். நல்லா இடித்து பவுடராக அள்ளி வச்சுக்கணும். 1.5 படி கடலக்கொட்டை போட்டுக்கிறோம், இடித்து பவுடராக அள்ளி வச்சுக்கணும். 1.5 படி கடலக்கொட்டை போட்டுக்கிறோம், இடித்து பவுடராக அள்ளி வச்சுருக்கிறோம். இடிச்சாச்சு, இப்போ அள்ளி வைக்கிறோம்.
இப்போ வந்து நம்ம பாட்டி வந்து எல்இடி வந்து இடிக்கிறாங்க. இதை வந்து அம்மாவோட மாமா ஒய்ஃபு, இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட அம்மா, இவங்க தான் வந்து எல்இடி இடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 கிலோ அளவுக்கு வெல்லம் வந்து உலக்கில போட்டு இடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு 2 படி நம்ம வந்து நல்லா வந்து கழுவிட்டு சுத்தம் பண்ணி தீட்டி நல்லா புடச்சிட்டு காய வச்சுட்டு வறுத்து எடுத்துகிட்டு வந்து இடிச்சிட்டு இருக்கோம். 1 கிலோ வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு அதில் இருக்க மேல் தோல் எல்லாமே எடுத்துட்டு நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்இடி வந்து இடிச்சிட்டு இருக்காங்க பாட்டி. அப்படியே கம கம கமன்னு வாசனை அப்படி வருது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எல்இடியை மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போல்லாம் நம்ம எங்கெங்க செய்கிறோம்? எல்இடி அப்படின்னாவே வருஷம் ஆனாலும் செஞ்சு சாப்பிட்றதில்ல. எத்தனை பேர் வந்து எல்இடியை இந்த மாதிரி சின்ன வயசுல இடிச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
2 படி மாவு போட்டு உப்பு போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஆரி ரொட்டிக்கு பேஞ்சி வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றி ரொட்டி சுட்டு எள்ளு மாவுக்கு போட்டு எள்ளு மாவு போட்டு இடித்து எள்ளு இடி பண்ணணும். ரொட்டிக்கு மாரி தான் மாவு பேயணும். ரொட்டிக்கு மாரி மாவு பேஞ்சி ரொட்டி சுடணும். ரொட்டி சுட்டு எள்ளு மாவு பண்ணுறதுக்கு.
பார்த்துட்டு உட்காந்துட்டு
நான் தாத்தா ரொட்டி சுட்டுட்டு இருக்கிறாங்கன்னு.
ஆமா.
தாத்தா ஏன் வயசான காலத்தில் ரொட்டி சுட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அதை எடுத்து பார்த்துட்டு நான் கல்லில் எண்ணெய் தடவி ரொட்டி போடுறேன் எள்ளுடிக்கு, எள்ளு மாவுக்கு. அது ஒவ்வொன்று சொல்கிறோம், மாற்றி மாற்றி தான் வரும். விஷயம் தெரிஞ்சவங்களா தான் கச்ச கச்சமாக சொல்லலாம். எங்கே அந்த தோயை திருப்பி காணுமே.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட தாய் மாமா. இவர் தான் பார்த்தீங்கன்னா ரொட்டி வந்து போட்டுட்டு இருக்காரு. நம்ம வந்து எல்இடி இடிக்கிறதுக்காக மாவு வந்து பார்த்தீங்கன்னா 2 படி அளவுக்கு மாவு வந்து போட்டு கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு மாவை நல்லா வந்து ரொட்டி மாவு பதத்தில் பிசைஞ்சு வச்சிருக்காரு. இதை தான் வந்து ரொட்டி போட்டுட்டு இருக்காரு. தோசை கல்லில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு மாவு எடுத்து நல்லா வந்து பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரொட்டி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம பாட்டி தாத்தாமார்கள்லாம் இப்பவும் ஆரோக்கியமாக இருக்காங்க. 5 கிலோமீட்டர் அப்படின்னாலும் நடந்தே போகிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அப்போ அந்த காலத்து உணவு முறை தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டர் நடந்து போகணும், பஸ் ஸ்டாப்புக்கு போகணுன்னா கூட மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது. நீங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி உணவுகள்லாம் மிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கு மேலேயாவது இந்த மாதிரி உணவுகள்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எள்ளு பாருங்க, இந்த மாதிரி உரல்ல போட்டு நல்லா வந்து குத்தி எடுத்துக்கோங்க. பாருங்க, சூப்பராக வந்து எள்ளு மஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து சூப்பராக இடிச்சாச்சு. அப்படியே கமகமன வாசனையாக இருக்குது. இதை வந்து ஒரு வடை சட்டியில் அள்ளி எடுத்துக்கலாம். இப்போ தாத்தா சுட்ட ரொட்டியை வந்து நம்ம உரல்ல போட்டு நல்லா வந்து கொத்த போகிறோம். இப்போ பாருங்க, ரொட்டி வந்து நல்லா நைஸாக குத்தி எடுத்துக்கலாம்.
நாங்களாம் இப்போ சுட்டு இப்படி அடித்து மாவு பேஞ்சி மேலே சட்டியில் வச்சுருவாங்க உரிக்கட்டி. அதை நாங்கள் டெய்லியும் இது மேலே கதவு மேலே ஏறி ரெண்டு ரெண்டு உருண்டை உடச்சி உடச்சி தின்றுக்கிட்டு இருப்போம்.
வந்து
அந்த காலத்தில் இதுதான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சத்து. எல்லாம் தினம் ரெண்டு ரெண்டு உருண்டை போட்டு உடச்சி உடச்சி திம்போம். நல்லா சத்து இருக்குது. போய் உரல் எடுத்துகிட்டு உலக்க எடுத்துகிட்டு குத்துறோம். அப்போல்லாம் பனைமரம் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு போய் பனைமரத்தை எடுத்துகிட்டு வந்து அனலில் போட்டு சுட்டு நல்லா ஒரு நாளைக்கு 5 பனைமரம் திம்போம். அதுதான் அன்றைக்கெல்லாம் அன்றைக்கி தின்ன வலுவு.
இன்றைக்கெல்லாம் யார் திங்கிற பணமெல்லாம் வீடுன்னு நாடி நாரி போய் கிடக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆரி ரொட்டி வந்து நம்ம குத்திட்டு இருக்கோம். அது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் போட்டு குத்தணும். அப்போ தான் வந்து இந்த கட்டி கட்டியாக இருக்க இந்த வெல்லம் பூரா வந்து நல்லா நுணுங்கி வரும்.
ஒன்றா போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் உருண்டை வந்து நல்லா பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தி குத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குத்தி வச்சுருக்க எள்ளையும் பார்த்தீங்கன்னா சேர்த்து இது கூடவே இடிச்சிட்டு இருக்கோம். இதை கூடவே நம்ம பொடிச்சு வச்ச வேர்க்கடலையும் சேர்க்குறோம், 2 கரண்டி அளவுக்கு. இவ்வளோ நேரம் இடிச்சதெல்லாம் ஈஸி தாங்க. இப்போ இடிக்கிறது தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா வந்து இந்த மாதிரி துருவி துருவி எடுத்துக்கணும், இல்லைன்னா உலக்கையோட ஒட்டிக்கும்.
எல்லாம் அப்படி பண்ணிக்கிறாங்க.
எள்ளு மாவு வந்து இடிச்சாச்சு, இன்னும் உருண்டை பிடிக்கல. அதுக்குள்ள அவசரம் தாங்க முடியல. கொஞ்சம் வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்கு.
எள்ளு இடி இடிக்கிறான்னா பக்கத்து வீட்டுக்கு சத்தம் கேட்கணுமா, டம்மு டம்முன்னு அடித்தா தான் எள்ளு மாவு எள்ளு இடி மாரி இருக்குமா.
அது வந்து உரல்ல தலையை போட்டு தான் தட்டுவாங்களாம்.
ஆ இடித்த வரைக்கும் தான் மாவு நல்லா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா மாவும் பார்த்திங்கன்னா ஒன்றா போட்டு நம்ம ஒரு 4 குத்து குத்தி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஈவனாக இனிப்பு சுவை எல்லாமே வந்து இருக்கும். அதனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா தாத்தாவும் பாட்டியும் உலக்க பிடிச்சி குத்துறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளால் குத்த முடியலை. இந்த காலத்தில் நம்ம கடைக்கு போன உடனே அரிசி வாங்கி எடுத்துகிட்டு வரோம், சோறு செஞ்சிடுறோம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நெல்லை வந்து எடுத்து குத்தி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புடச்சிட்டு தான் வந்து சாப்பாடே செய்யணுமா. எங்கள் பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, வருஷத்தில் 2 நாள் மட்டும்தான் வந்து வெள்ளை சாதம் வந்து செய்வாங்க, மற்ற நாட்களில் களி, கம்பு சோறு, சோள களி இதெல்லாம் தான் வந்து செய்வாங்களாமா. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கல் அப்படின்னா பலவித ஸ்வீட்கள் செஞ்சு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் தீபாவளிக்கு வீட்டில் என்ன பலகாரம் அப்படின்னு கேட்டால் தோசை, இட்லி, மஞ்சள் பணியாரம், சோள பணியாரம்னு தான் சொல்லுவாங்களாமா. ஏன்னா பண்டிகை காலங்களில் மட்டும்தான் இதெல்லாம் வந்து செய்வாங்களாம்.
அவ்வளோதாங்க, அருமையான எள்ளுருண்டை வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து உருண்டை எல்லாமே பிடிச்சாச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி சத்தான எள்ளுருண்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
சூப்பராக இருக்குது எள்ளு உருண்டை. நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.